பார்ட்னர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம்.
பார்ட்னர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம்.
நான் உங்க விஜய்.
நான் saraswathyvijay.
So இன்னைக்கான வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் ஈரோட்டில் இருக்கோம். ஈரோட்டில் என்னடா பண்ணுறோம் அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. ஈரோட்டில் வந்து மாரியம்மன் கோயில் பண்டிகை, பெரிய மாரியம்மன், சின்ன மாரியம்மன், நடு மாரியம்மன், மூணு கோயில் பெரிய பண்டிகை, டவுன் ஃபெஸ்டிவல். ஸோ ரொம்ப நாள் ஆச்சு நாங்கள் வந்து லாஸ்ட் டைம் வந்தோம். பட் வந்து ஒரு நாளில் கிளம்பி போயிட்டோம், பெருசாக செலிப்ரேட் பண்ணல. இந்த வாட்டி ஒரு வாரம் இருந்து சாமியோட அருளை பெற்று ஆசீர்வாதம் பெற்று சாமியை தரிசிச்சுட்டு கிளம்பலான்னு குடும்பத்தோட திருச்சியிலேருந்து கிளம்பி ஈரோடு வந்துட்டோம். ஆனால் ரோமாவெல்லாம் கூப்பிட்டு வந்து செம்ம ஃபன்னாக இருந்துச்சு. எப்படியெல்லாம் என்ஜாய் பண்ணோன்றதா இன்னைக்கான வீடியோ. ஏமா ஊமையா அப்படின்னு ஒரு படத்தில் கேட்பாங்க, ஏன் இந்த புள்ள ஊமையா டைலாக்கே பேச மாட்டேன்ற மாதிரி.
நீங்க இருக்கிறப்போ மரியாதையா நான் பேசாம இருக்கிறது தான் நல்லது.
அப்படி கிடையாது, நல்லா தொண்டை குழி வரையும் தின்னுட்டு பேச முடியாமல் அப்படியே ஆமை மாதிரி திணறிட்டு இருக்கா.
ஆமா, யாருன்னு நீங்களே தெரிஞ்சுக்குவீங்க.
ஸோ நான் நல்லா ஆக்டிவாக தானே இருக்கேன், பார்த்துக்குங்க, நான் பார்த்துக்குங்கன்ற மாதிரி.
நான் பார்த்துட்டு தானே இருக்கேன்.
ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
போலாம்.
பிரசித்தியா நெயில் பாலிஷ் எல்லாம் போட்டு எங்கே கிளம்புற?
இன்னைக்கு வந்து நாங்கள் ஈரோடு போக போகிறோம். ஏன்னா வெக்கேஷனுக்கு அவங்க பண்டிகை இருக்கு, அப்படியே முடிச்சுட்டு வெக்கேஷன் போன மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு நாங்கள் இன்னைக்கு ஈரோடு கிளம்ப போகிறோம்.
ம்
ஸோ நான் இப்போ ரயில்வே ஸ்டேஷனுக்கு நெயில் பாலிஷ் அடிச்சுட்டு இருக்கேன்.
ரோமாவும் நெயில் பாலிஷ் அடிக்கணும்னு வாயை திறந்து பார்த்துட்டு இருக்குது. ஐயோ அதை அடிச்சு விடுவாங்க.
அவளுக்கு ஆல்ரெடி போட்டு விட்டேன். எனக்கு அந்த நெயில் பாலிஷ் பிடிக்கலன்னு அழிச்சிட்டேன். இப்போ போகிறதுனால நான் ஏதாச்சும் இந்த ஒயிட் கலர் ஆச்சு சொல்லிட்டு அடிச்சிட்டேன்.
என்ன சரசு, எங்க ஊருக்கு கிளம்புறோம். எனக்கு ரொம்ப பிடிச்ச ஊர் வந்து பார்த்தீங்கன்னா ஈரோடு தான் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நான் பிறந்து வளர்ந்து எல்லாம் பண்ணது அங்கே தான். இப்போதான் இங்கே வந்து செட்டில் ஆகிருக்கோம்.
எனக்கு திருச்சி தான் பிடிக்கும்.
எனக்கு சென்னை தான் பிடிக்கும்.
ஆளாளுக்கு ஒரு ஊருக்கு பிடிச்சாலும் எங்கள் ஊருக்கு போகிறப்ப செம ஹாப்பி. ஒன் வீக் ரொம்ப நாளைக்கு அப்புறம் லாங் டேஸ் அங்கே தங்க போகிறோம்.
நான் ஜெயாப்பா தான் ரொம்ப மிஸ் பண்றேன்.
நானும் மிஸ் பண்ணுறேன். அவரெல்லாம் இருந்தப்ப சும்மா ரணகலமாக இருக்கும்.
நானும்.
ஸோ இன்னைக்கு போய் ஒரு வாரம் பண்டிகையை செம்மையாக எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம்.
யா.
எல்லாருமே எங்களோட சேர்ந்து டிராவல் பண்ணி பாருங்க ஈரோடு பண்டிகை எப்படி இருக்குன்னு. ரோமாவை கண்டுபிடிச்சிட்டோம். ரோமா என்ன கையில வச்சிருக்க? என்ன அது? மிக்கி மவுஸ்ல லிட்டில் ஹார்ஸ். ஆ மிக்கி மவுஸ்லடி லிட்டில் ஹார்ஸ். ஹாப்பியா? எந்த ஊருக்கு போறோம்? ஈரோடா? இதான் என்னோட புது ஹேர் டிரான்ஸ்ஃபர்மேஷன். காக்கா காக்கா சூர்யா கட். நல்லா இல்லையா? சூப்பரா இருக்குன்னு நிறைய பேர் சொல்றாங்க, நீ நல்லா இல்லைன்னு சொல்ற. ஸோ வந்து நாங்கள் எல்லாமே போறோம். எங்க பெரியம்மா, பெரியப்பா, ரோமா. நல்லா இருக்கா? ட்ரெயினுக்கு வெயிட்டிங். இன்னொரு டென் மினிட்ஸ்ல ட்ரெயின் வந்துடும். ட்ரெயின் கரெக்ட் டைமுக்கு வந்துருச்சு. நாங்கள் எல்லாமே அவங்கவுங்க சீட்டில் போய் கரெக்டாக பிளேஸ் ஆகிட்டோம். ஆனால் ட்ரெயின் எடுக்க தான் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் டிலே. எங்கள் பெரியப்பா பையன் வந்து சென்ட் ஆஃப் பண்ணிட்டு அவர் கிளம்பிட்டார். நாங்கள்லாம் ஒரு பக்கமும், எங்கள் பெரியம்மா பெரியப்பா எங்கள் அம்மாலாம் ஒரு பக்கமும் உட்காந்துருந்தாங்க. ட்ரெயின் கிளம்புறதுக்கு முன்னாடி பிரசித்தியாவும் ரோமாவும் விளையாடுவாங்கன்னு பார்த்தா ரோமாவும் சரசும் சாக்லேட் சாக்லேட் சீ சீ சீன்னு விளையாண்டுட்டு இருந்தாங்க. இந்த விளையாட்டு வந்து ரோமாவுக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்க அக்காவோட ரெகுலராக விளையாண்டுட்டு இருப்பா.
ஸோ ரீச் ஆயிட்ட ஒரு வழியா ட்ரெயின்ல இருந்து வந்த அலுப்பே தெரியல.
அந்த அளவுக்கு உங்களை கூட்டிகிட்டு வந்திருக்கேன் ஃபாஸ்ட் அண்ட் ஃபியூரியஸா.
ஆமா, நீங்க தான் ட்ரெயின் ஓட்டுநர்.
சூஸ்னர்
ஆ சூஸ்.
ம் டிக்கெட் போட்டது என் கொழுந்தனாரு.
வெயில் இல்லாமல் காசு கொடுக்கறது நான். கரெக்டாக வெயில் படாமல் டைமுக்கு மூணு ட்ரெயின் இருக்குது, கரெக்ட் டைமை பிக் பண்ணி கரெக்டாக உங்களை ஏற்றி இறக்கி கூட்டிகிட்டு வந்து பெட்டியை சுமந்தது நான்.
எப்படி நீங்க கண்டுபிடிச்சீங்க ஆறு மணிக்கு வந்து வெயில் இருக்காதுன்னு? அது ரொம்ப டெக்னிக்கலி ஒரு கஷ்டமான தோசையெல்லாம் கிடையாது, உங்களுக்கு இட்லி தான்.
சரி தோசையை ஊற்று சாப்பிட என்ன? கரெக்டு தான், சாப்பிட என்ன? இட்லி அப்புறம் என்ன?
எனக்கு ஒரு பிரசித்தியாக்கு மட்டும்தான்.
தேங்காய் சட்னி, புதினா சட்னி.
ஆமா, சித்தி சூப்பரா சாம்பார் வச்சிருக்காங்க, காட்டுங்க அவங்கள.
இந்த அங்க இருக்கு பாரு.
சூப்பரா சாம்பார் பண்ணியிருக்காங்க, வெங்காய சாம்பார். அது நிறைய வெங்காயம் போட்டு பண்ணியிருக்காங்க.
அப்படிதான் வெங்காயம் சாம்பார் செய்வாங்க.
சாம்பார்
சீக்கிரம் கிளம்பலாம். ஈரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு கோயில் இருக்குது. சின்ன மாரியம்மன் கோயில், பெரிய மாரியம்மன் கோயில், நடுமாரியம்மன் கோயில், மூணு கோயில் இருக்குது. மூணு கோயிலையும் சேர்த்து வந்து ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் பண்டிகை நடக்கும். அப்போ வந்து கடை வீதியெலாம் போடுவாங்க. நைட்டு விடிய விடிய அந்த கடை வீதியில் அப்பளம் அப்படின்னு நிறையா விற்றுட்டு இருப்பாங்க. என்னோட ஸ்கூல் டைம்ஸில் எங்கள் அப்பா வந்து தேட்டரில் ஒர்க் பண்ணிருந்தாங்க. நைட்டு என்னைக்காச்சும் ஒரு நாள் மாவிளக்கு போடுறப்ப தான் எங்களோட வருவாங்க. அதெல்லாம் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். எதை கேட்டாலும் வாங்கி கொடுப்பாரு. செம்ம ஜாலியாக இருக்கும். அந்த ஒரு நாள் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டே இருக்கும் இருப்போம், எப்போ வரும் எப்போ வரும்னு. இப்போ கூட எனக்கு அந்த ஞாபகம் வந்துச்சு, எங்கள் அப்பா ஞாபகம். சரி பிள்ளைங்களாம் விட்டுட்டு நானும் சரசு சும்மா போய் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வரலாம். ஏன்னா கொரோனா டைமு நாங்கள் இங்கேருந்து ஷிஃப்ட் ஆகி போயிட்டோம். கொரோனாக்கு அப்புறம் மூணு வருஷம் நாங்கள் பண்டிகைக்கே வரல, இப்போ தான் வந்திருக்கோம். ஸோ நல்லா எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு முதல்ல நாங்கள், அப்புறம் பிரசித்தியா ரோமா, அப்புறம் என்டையர் ஃபேமிலி அப்படின்னு வாரம் வாரம் அப்படியே சுற்றி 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 நாங்கள் ஈரோட்டை எக்ஸ்ப்ளோர் பண்ணி என்ஜாய் எக்ஸ்ப்ளோர் பண்ண ஊர் தான். புதுசாக ஜாலியாக மறுபடியும் ரீவைண்ட் பண்ணி நாஸ்டாலஜிக் மெமரிஸ் அப்படியே அடித்து குடிச்சு எடுத்துகிட்டு வர போகிறோம். சரி நம்ம பண்டிகைக்கு போகலாமா?
போலாம்.
நாங்கள் கிளம்புறப்ப டைம் பத்து டு பதினோரு மணி இருக்குங்க. சரியான கூட்டம் கோயிலில். கியூ அவ்வளோ பெரிய கியூ இருந்துச்சு. அதனால கோயிலுக்கு இன்னொரு டைம் குழந்தைங்களெல்லாம் கூட்டிகிட்டு ஒட்டுக்கா போயிடலாம், நம்ம கடை வீதியை சுற்றி பார்க்கலாம். நானும் சரசும் கடை வீதிக்கு போயிட்டோம். ஜே ஜேன்னு இருந்துச்சுங்க கூட்டம். இதெல்லாம் பார்க்குறப்ப என் சைல்டுஹுட் மெமரிஸ் தான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு. இதெல்லாம் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். ஸ்கூல் படிக்கிறப்பெல்லாம் இங்கே எப்போ வருவோம் எப்போ கூட்டிகிட்டு வருவாங்கன்னு ரொம்ப ஆர்வமாக இருந்துச்சு. பெருசாக பெருசாக அதோட த்ரில்லு போயிருச்சு. ஆனால் இருந்தாலும் இப்போ பார்க்குறப்ப ரொம்ப ஹாப்பியாகவும் ஜாலியாகவும் ரொம்ப மனசுக்கு நிம்மதியாகவும் இருந்துச்சு. இந்த மாதிரி திருவிழா எக்ஸிபிஷன் எங்கே போனாலும் சரசு டெல்லி அப்பளம், மிளகா பஜ்ஜி, காலிஃப்ளவர் எல்லாமே சாப்பிடுவோம். அந்த டைம் டெல்லி அப்பளம் மட்டும் போதும்டா, ஏன்னா லேட் நைட்னால அதை சாப்பிட்டு அப்படியே ஒரு கரும்பு பாலை குடிச்சு நாங்கள் வீட்டுக்கு கிளம்பலான்னு பார்த்தோம். ஆனால் அதுக்குள்ளே நடுவில் ஒரு ஷாப்பிங்கையும் போட்டால் சரசு. என்ன ஷாப்பிங் பண்ணால் நீங்களே பாருங்க. சரசு என்ன பண்ற?
ம் ஆனா இங்க செயின் போடு வளையல்லாம் பார்க்க வந்துட்டேன். எனக்கு வாங்கவே தெரியாது, ஆன்லைனே வாங்கி பழகியாச்சு. இப்ப சும்மா ஏதாவது பார்க்கலாம்னு வந்திருக்கேன்.
நானும் சரசெல்லாம் வந்திருக்கோம் இங்கே. நான் இங்கே இருந்தப்போ ஒரு நாள் கூட இவ்வளோ நேரம்லாம் வந்ததில்லை.
வந்திருக்கோம் வந்திருக்கோம்.
வந்து ஒரு அரை மணி நேரத்தில் ஓடிடுவோம்ல.
எங்கங்க?
பண்டிகைக்கு தான் வந்திருக்கோம். நான் பிஸியாக நான் அரை மணி நேரத்தில் ஓடிடுவேன். எங்கள் அப்பா அம்மாவோட ஒன்று விட்டுட்டு கரெக்டாக ஞாபகம் இருக்கா?
ஆமா, நீங்க நிக்கவே மாட்டாரு இவரு. இவர் வந்து ஓடிட்டே இருப்பாரு.
ஓடு ஓடு ஓடுன்னு ஓடிக்கிட்டே இருப்பேன். இப்போ வந்து இந்த ஐஸ்கிரீம் கடை ரெகுலராக வந்து சாப்பிடுவோம்.
ஆனா ஸ்ட்ரா இருக்கா?
ஐஸ்கிரீம் ஞாபகம் வந்துருச்சு. அதனால சரஸ் அங்கேருந்து இங்கே கூப்பிட்டு வந்திருக்கேன்.
எனக்கு தாகமா இருந்துட்டே இருக்கு, என்னன்னே தெரியல.
எங்கள் அப்பா இங்கே தான் ஐஸ்கிரீம் வாங்கி கொடுப்பாரு எங்கள் அப்பாவோட.
நானும் இருந்திருக்கேன் ஜெயாப்பா கூட.
அதெல்லாம் ஞாபகமாக கூப்பிட்டு வந்தேன்.
கோயிலெலாம் போயிட்டு கடை வீதியெல்லாம் சுற்றி பார்த்துட்டு வீட்டுக்கு போயிட்டு இருக்க கேப்பில் ஃபோன் பண்ணி இந்த இடத்துல பிரியாணி கிடைக்குன்னு எங்கள் மாமா வாங்கிட்டு வர சொன்னாங்க. நைட் பிரியாணியா எப்படி இருக்கும்னு தெரில, வாங்கிட்டு போய் சாப்பிட்டா தான் தெரியும். எங்களுக்கெல்லாம் வேண்டாம்.
அவர் நல்லா இருக்கும்னாரு.
ஆ எங்களுக்கெல்லாம் வேண்டாம், அவங்களுக்கு மட்டும் வாங்கிட்டு போகிறேன்.
நாங்களா ஃபுல்லு ஜூஸா குடிச்சா இருக்கு அப்புன்னு இருக்கு.
ஆமாம், ஃபுல் வயிறு கப்புன்னு இருக்கு. அவங்களுக்கு வந்து இப்போ பிரியாணி வாங்கிட்டு போகலாம், ரெண்டு சிக்கன் பிரியாணி.
ஸோ எல்லாரும் நாங்க வருவோம்னு முழிச்சிட்டு உட்காந்துருக்காங்க.
ஏன் தெரியுமா, எங்க அம்மா பிரியாணி வாங்கிட்டு வராங்களா?
அப்பெல்லாம் பிரியாணி வாங்க கேட்டாங்க. பிரியாணி வாங்கியிருக்கோம், அப்பளம் வாங்கியிருக்கோம்.
ரோமா, உனக்கெல்லாம் தூக்கம் வராதா?
உங்க அப்பளம் பிடிக்குமா?
தூக்கங்கிறதே எங்களுக்கு வராது.
இன்ஸ்பெக்டர் ரிஷின்னு ஏதோ ஒரு படம் பார்த்துருக்காங்க. எதில் ஓடுது இது?
சீரியஸ் serious.
Web series.
ஏன் உன் புள்ளதான் கேட்டா அப்படியே இங்க தாத்தா இங்க என்ன பீஸா வருமா,
ஆ
ஆ
பிரியாணி வருமா, எனக்கு வாங்கி கொடுத்தா.
ரோமா, நீ கேட்டியா? நீ தான் கேட்டியா பிரியாணி? சரி, எதில் எதில் சீரியஸ் ஓடுது? பிரைம்லையா? அமேசான் பிரைம்ல ஏதோ புது சீரியஸ் ஓடிட்டு இருக்கான், பார்த்துட்டு இருக்காங்க.
பிரியாணி
எல்லாம் பாருங்க, ரவுண்டா கூட்டம் கட்டி பிரியாணி சாப்பிட்றாங்க. எப்படி இருக்கு பிரியாணி?
சூப்பரா இருக்கு. நம்ம ஊர்ல வந்து என்ன பண்ணுவாங்க, தாளிச்ச வைப்பாங்க, இல்லைன்னா ஏதாச்சும் இது வைப்பாங்க, தொக்கு.
இது நல்லா இருக்குது. ஆனா ஏய் குருமா எது சாமி?
இந்த ஊர்ல வந்து சாதம் வைக்கிறாங்க.
சால்னா வைக்கிறாங்க. ரோமா வந்து வாயை பார்த்துட்டு இருக்க, ஏதாவது கொடுப்பாங்களான்னு. எங்க உங்க அம்மா
எங்க அம்மா
சரசிகாத்தா
அவங்க திங்க மாட்டா, ரோமா திங்க மாட்டா.
போயிட்டாங்க.
ட்ரெஸ் மாத்த போயிருக்காங்களா?
உனக்கு குழம்பு எங்க சார் வந்து
ஏதோ சொல்லுது.
நல்லா இருக்கா குழம்பு?
இந்தா
அவத்தரம் எடுக்குது பாரு.
சால்னா வேணுமா?
சண்டை போடாம சாப்பிடுங்க ஏட்டையா.
The next morning.
Hi, morning ஆயிடுச்சு. நான் எந்திரிக்க ஒரு பத்து கால் பத்தே கால் ஆயிடுச்சு. ஜென்ரலாக அந்த நைட் தான் எந்திரிப்பேன். இப்போ வேற சித்தி வீட்டுக்காக வந்திருக்கேன், வேலையே கிடையாது. சித்தியே எல்லா வேலையும் முடிச்சிருவாங்க. முட்டை தோசை மிளகா சட்னி செஞ்சு எல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க.
முட்டை தோசை. சரசு எப்பயுமே சொன்ன மாதிரி அங்க வந்து எங்க அம்மா வேலை செஞ்சிருவாங்க. ஆனா பேருக்கு ஏதாச்சும் பண்ணணும். இங்க எதுவுமே பண்ண தேவையில்ல.
ஏ அங்க எனக்கு வேலை இருக்கும்.
ஆனா இங்க எதுவுமே பண்ண தேவையில்ல, ஜாலியா சுத்திட்டு இருக்கலாம்.
அங்க மம்மி குக்கிங் பண்ணுவாங்க, நான் துணி வைக்கணும்,
ஏ இது பாரு, தக்காளி திருடி தக்காளி திருடிட்டு ஓடிடுச்சு.
சரி, அங்க எப்ப பார்த்தாலும் வேலை வேலை.
துணி காய வைக்கணும். ஆமா, துணி காய வைக்கணும், பாத்திரம் விளக்கணும், வீடு கூட்டணும். அந்த வீடை கூட்டி முடிக்கிறதுக்குள்ள முடியா வந்துட்டே இருக்கு. இதெல்லாம் வேலை இல்லையா?
உனக்கு இங்க வந்து எந்த வேலையுமே.
ஆனா ஃப்ரீயா இரு, ஒரு வாரம் உனக்கு ரெஸ்ட்.
எஸ்.
நானும் பிரசித்தியா மட்டும் தன்வந்த் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். தன்வந்த் வீடு இங்க எப்படி இருக்குன்னு யோசிக்காது. எங்க சித்தி வீட்டுக்கு வந்திருக்காங்க தன்வந்த், அர்ஷதா, ஐசெல்லாம். ஸோ நாங்கள் வீட்டுக்கு போய் பிரசித்தியா கொஞ்ச நேரம் விளையாட விட்டுட்டு பிரேக்ஃபாஸ்ட் அங்கே ஸ்பெஷலாக செஞ்சிருக்காங்க, அதனால சாப்பிட போறோம்.
ஓகே, அந்த ஸ்பெஷல் என்னன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அப்புறமா இந்த வீட்ல என்ன ஸ்பெஷல்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
அவங்களுக்கு எப்படி தெரியும் லூசு?
இல்ல கெஸ்ஸிங்,
கெஸ்ஸிங்ஸா நம்மளே சொல்லிடலாம். இப்போ நாங்கள் வந்து குடல் குழம்பு சாப்பிட போறோம்.
இந்த வீட்ல என்ன ஸ்பெஷல்னு கமெண்ட் பண்ணுங்க ப்ளீஸ்.
இங்க பாருங்க, ரோமாக்கு ரோஸ் மில்க் வாங்கிட்டு வாங்க, கேட்டிருக்கா.
ரோஸ் மில்க். சரி, ஓகே. தன்வந்த் வந்து ஸ்கேட்டிங் கிளாஸ் போயிட்டு இருக்காரு. டோர்னமெண்ட் அவனுக்கு எப்ப? ஏழாம் தேதி டோர்னமெண்ட்டுக்கு இவர் ரோட்ல ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காரு. பிரசித்தியாவையும் நாங்கள் ஸ்கேட்டிங் கிளாஸ் சேர்த்து விட போறோம். சேர்ந்துக்கிறியா? சேர்ந்துக்கிறியா? இந்த என்ன பொம்மை எங்க ஆட்டையை போட்டீங்க?
வாங்க.
எங்க வாங்கின? எங்க கத்த விடு. எங்க வாங்கின?
திருவிழால.
திருவிழாவில் வாங்கியிருக்கு. இதுவே திருவிழா காண போன பொம்மையாட்டம் இருக்கிறான். என்ன கேம்ஸ் விளாடுறீங்க?
Teacher teacher.
யாரு டீச்சருங்க? Harshitha
Of course me.
Prasitha teacher. இவர் எத்தனாவது ஸ்டாண்டர்ட் நீங்க?
Fifth standard.
நீங்க?
Second standard.
சரிங்க. இந்த பூ எங்கேங்க வச்சிங்க? வளர்ந்துருச்சா மண்டையில்? அதுவே பூ மாலையா இது? தலைக்கு ஒரு மாலை.
First L K G standard. நான் தேர்ட் ஸ்டாண்டர்ட்.
சரி வாங்க சாப்பிடலாம், ப்ரிப்பேர் ஆயிடுச்சு, வாங்க சாப் சாப்பிட்டு விளாடலாம் வாங்க.
நோ நோ நான்
வீட்டில் குடல் குழம்பு சாப்பிட்டு ரொம்ப நல்லா ஆச்சுங்க. எங்கள் அம்மா குடல் குழம்புலாம் வீட்டில் செய்யவே மாட்டேன்றாங்க. கரெக்டாக எங்கள் சித்தி வீட்டில் செஞ்சிருந்தாங்களா, அதனால டக்குன்னு நானே ஓடி போயிட்டேன். இட்லி குடலை ஊற்றி அப்படியே குழம்ப ஊற வச்சு சாப்பிட்டா அதோட டேஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா, சூப்பராக இருக்கும். என் தங்கச்சி குழம்பு ஊற்றிக்கிட்டே இருந்தா நான் அதை புட்டு பிசைஞ்சு சாப்பிட்டேன். சூப்பர், வேற லெவலுங்க.
நாங்க இப்ப அருண் ஐஸ்கிரீம்ல ஐஸ்கிரீம் வாங்கிட்டோம். அருண் ஐஸ்கிரீம் கடையில ஒரு கடையில ஐஸ்கிரீம் இருந்துச்சா தேடிட்டே இருந்தோம். இங்கேயும் சாஃப்டி ஹண்ட்ரட் இருக்கோம். அதனால அந்த பக்கம் விடல. அதனால நாங்க இந்த கடைக்கு வந்துட்டோம்.
என்ன இது கிரேப்ஸா?
ம்
நான் ப்ளூ கரண்ட் வாங்கியிருக்கேன். Strawberry and blue currant two in one வாங்கியிருக்கேன். பிரசித்தா வந்து கிரேப்ஸ் வாங்கியிருக்கா. ரோமா அதை பார்த்தா சண்டைக்கு வர போகிறான்.
ஆமா.
சாப்பிடு சாப்பிடு. பிரசித்தா அங்கேருந்து கூட்டிகிட்டு வரதுக்காக ஏமாற்றி வாங்கி கொடுக்க வேண்டியதாக இருக்கு.
மம்மியும் வள்ளி சித்தியும் பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து தம் பிரியாணி ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இங்க கொதிச்சிட்டு இருக்கு சிக்கன் தம் பிரியாணி. எப்படி டேஸ்ட் இருக்குன்னு பார்க்கலாம்.
ஏன் நீ தானே போய் செய்வ?
நான் தான் போ செய்வேன். நான் என்னோட மேற்பார்வையில என் மாமியார் செஞ்சிருக்காங்க. என்கிட்ட டிப்ஸ் ட்ரிக்ஸ் எல்லாம் கேட்டு செஞ்சுட்டு இருக்காங்க.
பட் எங்கள் வீட்டில் வந்து பிரியாணி செய்வோம். பட் இந்த மாதிரி தம் பிரியாணி செய்ய மாட்டோம், சட்டி ஃபெசிலிட்டிஸ் இல்லாதனால. இன்னும் இது வந்து க அடுப்பில் செஞ்சு தான் சூப்பராக இருந்திருக்கும். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
எந்த அடுப்புல?
குறைவான பருப்பு பிரியாணி மாதிரி இருக்கு.
விறகு அடுப்புல வந்து சூன் ஆஹ் இல்ல விறகு அடுப்புல செய்யணுமா அப்பனுக்கு சூன் அப்படும் அதை கத்துக்குவாரு.
ஏ இல்லையே, சூப்பரா இருக்கு பிரியாணியா.
கத்துட்டு எங்களுக்காக விறகு அடுப்புல வச்சு ஊதி செஞ்சு கொடுப்பாரு.
ரோமா எங்க போற? எங்க போற? அறுவடை ஐஸ்கிரீம் வாங்க போறியா? அப்பாக்கு
எந்த பார்க்கணும் தேச மாமால
யாரோட போற? காசு
காசு தான் வேணும்.
காசெல்லாம் வேண்டாம், அவனே வாங்கி கொடுத்துருவானா?
ஆ
அப்பாவுக்கு சேர்த்து வாங்கிட்டு வந்துரு.
ஆ
பாய் சொல்லி போலாம்.
பாய்.
ஓகே, நான் ரெண்டு ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்தேன். அது நம்மளை மீட் பண்ண சப்ஸ்கிரைபர்ஸ், அதனால அவங்களுக்கு கொடுத்துட்டோம். இப்போ ரோமாக்கு வந்து ஜேஸ் ஐஸ்கிரீம் வாங்கி தர போறான். எனக்கு வாங்கிட்டு வந்துரு, நல்ல ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வா.
வாவ், நல்லா உதிரி உதிரியா சூப்பரா செஞ்சிட்டீங்களே.
ம்
ம் செம்மையா இருக்கு சித்தி.
ம் நீங்கெல்லாம் சொன்னா சரிதான்.
ரோமா சாப்பிட்டு முடிச்சு இந்த பொம்மையை ஃப்ரெண்ட் ஆக்கிக்கிச்சு. இந்த பொம்மை
பொம்மை கூட வந்து ஏன் பாரு உன்னோட அதை கொஞ்சம் பாடிட்டு இருக்கு. பாடு கண்ணு. ஆ ஆ ஆ.
So mummy வந்து பார்த்தீங்கன்னா லஞ்சுக்கு சிக்கன் பிரியாணி, எக்கு, ரைத்தா, தால்ச்சா எல்லாம் செஞ்சுருக்குறாங்க. எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. கடைசி பந்தி நான் தான். நல்லா உதிரி உதிரியா தம் பிரியாணி செஞ்சிருக்காங்க. அவ்வளவு அற்புதமா இருக்கு மக்களே, சூப்பரா இருக்கு.
எனக்கு வந்து பூஸ்ட் சாண்ட்விச் ஐஸ்கிரீம் வாங்கினேன் குவாலிட்டி வால்ஸில். நம்ம ஸ்மார்ட் பாயிண்ட்ல வந்து அது என்ன ஒரு ஃபேமிலி பேக் ஃப்ரீயாக இருக்கும். இங்கே வந்து இல்லை, ஃப்ரீயாக இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம இன்னொன்று கடைக்கு போகிறோம். ஐஸ் அருண் ஐஸ்கிரீமில் ஐஸ்கிரீம் வாங்கிட்டு அப்புறமா கரும்பு பால் தாங்க, கரும்பு வாங்கி கரும்பு ஜூஸ் வாங்கிருக்கோம்.
நடிக்காத
ஸோ இது எல்லாத்தையும் போயிட்டு சாப்பிடணும். நான் இன்னைக்கு நாளில் மூணு ஐஸ்கிரீம் சாப்பிட்ருக்கேன்.
நடிக்காத.
பிரியாணி சாப்பிட்டுட்டு டெசர்ட் சாப்பிடலன்னா மிகப்பெரிய குற்றம். அதுவும் வெயில டெசர்ட் சாப்பிடலாம் நம்ம வாயெல்லாம் தொங்கி போயிடும், அந்த அளவுக்கு தேர்ஸ்டியாக இருக்கும். ஸோ அதனால வந்து ஜேஎஸ் அனுப்பிச்சி விட்டு எல்லாத்தையும் சின்ன சின்ன கப்பு வாங்கிட்டு வர சொன்னேன், வாங்கிட்டு வந்தாச்சு.
ஏன் ரெண்டு பேரும் சேர்ந்து நிக்க மாட்டீங்களா? ஒருத்தையா ஸ்டன் பண்ணிட்டு இருக்கேன்னு தெரியல.
ம் அவன் கொரோனாட்டோ எனக்கு வந்து கப்பு, அது இல்லாமல் இப்போ வந்து என் பொண்டாட்டி எனக்காக கரும்பு பால் வாங்கி கொடுப்பா.
கரும்பு பால்.
எஸ்,
எல்லாத்தையும் குடிச்சிட்டு தாகத்தை தணித்து கொண்டிருக்கிறேன்.
நான் பாத்தீங்களா குட் கேர்ள். நான் வந்து ஃப்ரெஷ் ஜூஸ் தான். என் வீட்டுக்கார் பேட் பாய், ஐஸ்கிரீம் சாப்பிட்டுருக்கிறாரு.
டயட்டை ரெண்டு நாளைக்கு விட்டுறேன்.
டயட்ல இருந்த மாதிரியே பேசுறேன். எப்படி நல்லா பேசுவேன் நீ? எங்க பேசு பாப்போம்.
நான் பேசுவேன், சின்ன வயசுலேருந்தே நான் நல்லா பேசுவேன்.
ஆமாம்,
இப்ப பேசு, வீடியோல நல்லா பேசுவேன் நீ.
அப்படியே ப பதறான்.
என்ன
சரி இப்போ ஜூஸ் குடி, ஆறிட போதும்.
ஆறிடுமா?
அக்காவுக்கு பாசமாக வந்து கிரிஜேஷ் ஜூஸை பிரித்து கொடுத்துட்ருக்கான்.
இதுங்க நடுவுல மாற முடியலன்னு ஃபீல் பண்ணிட்டு இருக்கான். தெரியாம வந்து பிரிச்சு கொடுக்க வந்துட்டேன், அதையும் வீடியோ போட்டான்டா அப்படின்னு நினைக்கிறான்.
அப்போல்லாம் நினைக்க மாட்டான். பாசமாக எனக்கும் சரசுக்கும் பிரித்து ஊற்றி கொடுத்துட்ருக்கான். நல்லா இருக்குமா? குளு குளுன்னு இருக்கா?
நான் இப்ப நீ ஊத்தி கொடுக்கறதுக்காக நான் பங்கு தருவேன்னு எக்ஸ்பெக்ட் பண்ணி மட்டும் நீ நினைக்காத.
ஆனால் அதெல்லாம் எதிர்பார்க்க மாட்டான்.
நானே குடிச்சிட்டேன்.
ஏய்
பார்த்தீங்களா? வயிற்றால போகும்டா, ரெண்டையும் கலந்து குடிச்சேன்னா வயிற்றால போகும். குற்றால அருவியில போல் குளிச்சது போல் இருக்குதா?
நீ குடிக்கும்போது வீடியோ எடுக்க விட்ரு. நானும்
ஒரு முடக்கு
பாருங்க எவ்வளவு பெரிய பையன் என்ன பாரு, பேரை சொல்லி கூப்பிடுறான்.
ஒரு முடக்குமா.
இது செல்ல பேரு.
வா போன்னு வேற கூப்பிடுறான். இது வேற ஐஸும் தின்ன தின்ன ஒன்று வந்துருச்சு.
சாண்ட்விச் ஒன்று, ஐஸ்கிரீம் ஒன்று.
அடுத்த ஒன்று வந்துருக்கு பாருங்க,
ஐயோ, ஏய்
ஒரு மடக்கு.
இந்த ஒரு மடக்கு மேபல்.
இப்ப நானு சரசு ரோமா மூணு பேரும் சரசோட ஃப்ரெண்டோட குழந்தைய பார்க்க போறோம். லாஸ்ட் டைம் அவங்க வளகாப்புக்கு வந்தோம். ஃப்ரெண்டு வீட்டுக்கு போறீங்களா?
அக்காவுக்கு எனக்கு கொடுத்தது பரிபாபா அந்த வீட்டு போனோம்.
ஒரு வீட்டுக்கு நான் கிளம்ப என்னன்னே தெரிஞ்ச மாதிரியே பேசுவா. கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ் ஈரோட்ல இருந்து நாங்கள் போட போறோம். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Take care, bye bye, love you all.
Love your partner. This is me, Saraswati Vijay.
It's me V it's me Vijay. Good night.